திருப்பத்தூர் அருகே மொகரம் பண்டிகையை முன்னிட்டு இந்துக்கள் பூக்குழி இறங்கி வழிபாடு செய்தனர். Sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வஞ்சினிப்பட்டி கிராமத்தில் இந்து முஸ்லிம் மதத்தினர் இணைந்து மொகரம் பண்டிகையை கொண்டாடினர். இந்துக்கள் அல்லாசாமி பூக்குழி திருவிழா என்ற பெயரில் இஸ்லாமியுடன் இணைந்து கொண்டாடி வரும் இந்த வினோத திருவிழா இன்று அதிகாலை மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மொகரம் பண்டிகையை முன்னிட்டு பத்து நாட்கள் நடைபெறும் இந்த விழா பதினேழாம் நூற்றாண்டில் இருந்து சுமார் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இப்பகுதியில் நடைபெற்று வருகிறது. இத்திருவிழாவில் இக்கிராமம் முழுவதும் வசிக்கும் இந்துக்கள் விருந்தினர்களுக்கு கறி விருந்து வைத்தும் இஸ்லாமியர்கள் சைவ உணவு உண்டும் விரதம் இருந்து விழாவை கொண்டாடினர். மொகரம் பண்டிகையொட்டி இஸ்லாமியர்களால் பாத்திய ஓதப்பட்டது. உள்ளூர் மட்டுமின்றி சுற்றுப்புற கிராமத்தை சேர்ந்த ஏராளமான இந்துக்களும் மல்லிகைப்பூ சர்க்கரை வைத்து இரு கைகளை குவித்து அல்லாவை வணங்கினர். பின்பு கூடாரத்தில் தொழுகை நடத்தப்பட்டு அதிகாலை நான்கு மணி அளவில் சுவாமி புறப்பாடு நடைபெற்று கூடார வாசலில் மிக பிரம்மாண்டமான வளர்க்கப்பட்ட பூக்குழியை மூன்று முறை சுற்றி வலம் வந்தனர். அதன் பிறகு பக்தர்கள் சட்டை அணியாமல் பூக்குழிக்குள் இறங்கி நெருப்பை இரு கைகளால் அள்ளி வாரி இறைத்தனர். அப்போது சுற்றி இருந்த ஆண்கள் பக்தர்கள் இறங்கிய பூக்குழிகளில் இருந்து மண்வெட்டியால் நெருப்பை அள்ளி பெண்களுக்கு வழங்க அதை தங்களது முந்தானையில் பெண்கள் வாங்கி நெஞ்சில் வைத்து பின்பு கீழே கொட்டும் வினோத நிகழ்ச்சி நடைபெற்றது. நேர்த்திக்கடனாக குழந்தை வரம், திருமணம் வேண்டியும் பெண்கள் இந்த நேர்த்திக்கடனை செலுத்தினர். அப்போது கூடியிருந்த பெண்கள் குழவையிட்டு வழிபாடு செய்தனர். பூக்குழியில் உள்ள சாம்பலை பிரசாதமாக அள்ளி இந்துக்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் பூசிவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவையொட்டி கிராமம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் இந்து முஸ்லிம் ஒற்றுமையை பறைசாற்றும் ஓர் முக்கிய விழாவாக பல தலைமுறைகளை கடந்து இன்றும் இங்கு நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் இன்றும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைந்து பல்வேறு கோயில் திருவிழாக்களை நடத்தி வருவதும் தாங்கள் சாதி மதங்களை கடந்து அன்புடன் சகோதரத்துடனும் வாழ்ந்து வருவதற்கும் இது போன்ற விழாக்களை எடுத்துக்காட்டாகும்.
ஐயோ, சட்டம் செல்லாது.